மாணவர்களோடு ஹஸரத்துடைய அணுகுமுறை வெளிப்புற தோற்றத்திலே கண்டிப்பானது. கொஞ்சமும் அவர்கள் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக நாம் ஹஸரத்தை பார்க்கவே முடியாது. பாடத்திலும் சரி, தொழுகையிலும் சரி, அந்த இரண்டு விஷயத்திலே மாணவர்களை ஹஸரத் இறுக்கி பிடித்ததின் மூலமாக தன்னுடைய ஆளுமை திறன் மூலம் தாவூதியா மர்சாவை உலகறிய செய்தார் என்று சொன்னால் அது மிகையாக. எல்லோருக்கும் தெரியும், சித்திக் அலி ஹஸரத்துடைய நிர்வாகம் வரைக்கும் மர்சாவுக்கு வெளியே மாணவர்கள் ஃபாத்தியாவுக்கு போயிட்டு வர வளம் இருந்தது, மௌலூதுக்கெல்லாம் போறக்கூடிய வளமை இருந்தது. ஆனா ஹஸரத் அவர்கள் வந்த பின்னால் அவர்கள் ஒரு மாணவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மரசாவுடைய 4 சுவற்றுக்குள் தான் மாணவனுக்கு வேலை. சாப்பிட வேண்டிய நேரத்தில் மட்டும் அவன் சமையல் அறையில் இருக்க வேண்டும், தூங்கக்கூடிய இன்ன பிற ஓய்வு நேரங்களில் மட்டும் அவன் அறையில் இருக்க வேண்டும். இது அல்லாத நேரங்களில் ஒன்று அவன் பாட அறையில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் தொழுகை நேரத்தில் பள்ளி அறையில் இருக்க வேண்டும். வெளியே சென்று டியூஷன் ஓதி கொடுப்பதோ உள்ளூர் மக்களோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதோ இதை அறவே ஹஸரத் அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் வந்த பிறகுதான் இது விஷயத்திலே மாணவர்கள் நெறிப்படுத்தப்பட்டார்கள். எப்பொழுது அவர்கள் பாடத்தில் அவருடைய கவனத்தை வெளியிலிருந்து திருப்பினார்களோ மாணவருடைய பாடத்திறன், அவர்களுடைய கல்வி திறன் உயர்ந்தது, மாணவருடைய பேச்சு திறன் உயர்ந்தது, மாணவருடைய சிந்தனைகளை எல்லாம் கல்வி சார்ந்து அவர்கள் திருப்பினார்கள். எழுத்து பயிற்சி என்பது ஹஸரத்துடைய காலத்தில் தான் மாணவரிடத்திலே வீரியம் அடைந்தது. மரசாவிலே மாணவர் மன்றமும் எழுத்து மன்றமும் அது வீரியமடைந்தது ஹஸரத்துடைய காலத்தில் தான். ஹஸரத் அவர்கள் வெளிரங்கத்தில் மாணவரிடத்தில் கடுமையாக நடந்து கொண்டாலும் தனிப்பட்ட முறையில் ஹஸரத் அவர்களுடைய இடத்துல நெருங்கி இருந்த அடிப்படையிலே நான் பார்த்தது, மாணவர்களிலே ஆர்வமாக ஓதக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதமான உதவியும் அதில் செய்வார்கள். சமயத்தில் அவர் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் மரசாவில் அவரால் தொடர முடியாவிட்டால் இல்ல பிற மரசாவில் சென்று ஓதுவதற்கு தாங்களே கைப்பட கடிதம் எழுதி அவரை அனுப்பி வைப்பார்கள். போன் செய்து அந்த மரசாவுடைய நாசிரிடத்தில் பேசியிருக்கிறார்கள். அப்படி தகுதிமிக்க சில மாணவர்கள், கல்வியில் தகுதிமிக்க சில மாணவர்கள் வெளியே சென்று ஓதி இன்று தமிழகத்தில் பல அரபிக் கல்லூரிகளில் பேராசிரியர்களாக துணை முதல்வர்களாக இருப்பதும் எங்களுக்கு தெரியும். மிக குறிப்பாக ஹஸரத் அவர்கள் மாணவர்கள் தங்களிடத்திலே பொய் பேசுவதை சகித்துக் கொள்ளவே மாட்டார்கள். ஹஸரத் யாரும் பொய் பேசிட்டுலாம் லீவு கேட்கவும் முடியாது, வெளியே வந்துட முடியாது. எங்களுக்கே நிறைய அனுபவங்கள் இருக்கு. மாணவனுடைய பேச்சிலேயே உண்மைதான் சொல்றான் பொய் தான் சொல்றாங்கிற கணிக்கக்கூடிய ஆற்றல் ஹஸரத் இருக்கு. ஒரு தடவை ஒரு ஃபாத்தியாவுக்கு நினைக்கிற மாணவர்கள் ஒரு சில பேர் போயிட்டாங்க. போயிட்டு திரும்ப வந்த பின்னால அவங்க ஜும்ரால ஒரு மாணவரை மட்டும் விட்டு போட்டு போயிட்டாங்க. அது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க போயிட்டு வந்த பின்னாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க, நான் இந்த ஊருக்கு போனேன், அந்த ஊருக்கு போனேன், அங்க போனேன், இங்க போனேன்னு. அப்ப ஹசரத் அவர்கள் கேட்டாங்க, திருச்செங்கோடுல இருந்து எனக்கு போன் வந்துச்சுப்பா அப்படின்னாங்க. அந்த மாணவர் அப்படியே திகைச்சு போயிட்டார். உண்மையாக அவங்க திருச்செங்கோடு தான் போயிட்டு வந்திருக்காங்க. அந்த மாணவர்கள்லாம் நம்ம சொன்னா அஜித் தெரியாத நினைச்சிட்டாங்க. உண்மையில அஜித்துக்கு போன்லாம் வரல, அவங்க திருச்செங்கோடு போனது எப்படியோ தெரிஞ்சிருச்சு அஜித்துக்கு. மாணவர்களிலேயே மாணவர்களை சீர் செய்யும் நோக்கத்தில ஹசரத் அவர்கள் சில மாணவர்களை நியமித்திருக்கிறார்கள். தன்னுடைய நிர்வாகம் என்பது தான் இல்லாவிட்டாலும் சீராக இருக்க வேண்டும் என்பதிலே அக்கறையோடு இருந்தாங்க. ஹசரத் அவர்களை குறித்து சொல்ல வேண்டுமானால் ஹசரத்துடைய மிகப்பெரிய பிளஸ், இரவு பகல் பாராமல் மதரசாவிலேயே பெரும் நேரங்கள் இருந்திருக்கிறார்கள். ஹசரத் அவர்கள் முதல்வராக மிக கடைசி காலகட்டத்தில் நோயுற்ற சமயத்தில் கூட 7 மணிக்கு மேல ஹசரத் அவர்கள் இங்கிருந்து புறப்பட்டு போவாங்க. மழை தூறிக்கொண்டிருக்கிற சமயத்தில் கூட காலை 6:30 மணிக்கு மதரசாவிற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஓதர காலத்துல பார்த்த அதே நிலை அந்திம காலம் வரைக்கும் மதரசாவிலேயே தன்னுடைய பெரும் நேரத்தை அவர்கள் கழித்திருக்கிறார்கள். ஒரு ஹசரத் கூட கட்டுரை எழுதியிருந்தார், AM PM பார்க்காமல் எங்களுக்காக உழைத்த CM. ஹசரத்தை குறித்து சொல்றாங்க, அவங்க ஒன் மேன் ஆர்மி. ஹசரத்துடைய இருமலும் அவர்கள் நிழல் தெரிய, அவர்கள் ஜன்னலில் நிழல் தெரியுமாறு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இருப்பும் முழு மதரசாவையும் இயக்கும் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆளுமை கொண்டவர்கள். மதரசாவுக்குள்ள நுழையும் பொழுது ஹசரத் திரும்புவாங்க, மதரசாவே நிசப்தமாயிரும். நான் மாணவர்களை குறித்து சொல்றேன். ஹசரத் அந்த பக்கம் பின்னாடி பாத்ரூமுக்கு வராங்கன்னா அந்த பக்கம் ஒரு மாணவர் இருக்க மாட்டாங்க, எல்லாம் வந்துருவாங்க அந்த பக்கம். ஒரு இருமல் சப்தம் ஒரு மதரசாவை ஆளுமானால் எப்படிப்பட்ட கட்டமைப்பை ஹசரத் வைத்திருந்தாங்க. அதற்கு ஜும்மாவுடைய விஷயத்துல மாணவர்கள் தாமதம் அவர்கள் சகித்துக் கொள்ளவே மாட்டாங்க. நாங்க ஓதுற காலத்துலயும் பார்த்திருக்கோம், பின்னாலேயும் பார்த்திருக்கோம். ஒரு சமயம் வந்து ஜும்மாவுடைய நேரம், ஜும்மாவுக்கு தாமதமா வந்த அந்த மாணவர்கள் சிலர்லாம் இருந்தாங்க, அடிச்சிட்டு இருக்காங்க ஹசரத்து. அடிச்சுக்கிட்டே பின்னாடி போயிட்டான் ஹசரத்து. மாணவர்கள் இந்த பாத்ரூம் பக்கம் யாரும் நிப்பாங்கன்னு. அங்க போனா ஹசரத்து மேல உள்ள ஹைபத் மாணவர்களுக்கு எவ்வளவு இருந்ததுன்னு பாருங்க. குளிச்சு கொண்டு வந்த மாணவர்களை எனக்கு கண்ணுக்கு முன்னால வேஷ்டி மட்டும் கட்டி அப்படியே எட்டி கூச்சி ஓடி போய் நஞ்சமானவர்களை தொட்டு ஜும்மா பண்ணி வந்தாலும் எனக்கு தெரியும் அஜித் மேல உள்ள பயத்துல. இப்ப மாணவர்களை இது ஹசரத் அவர்களை பயமுறுத்தினார் என்று நான் சொல்ல வரவில்லை. மாணவர்கள் மீது ஆளுமை செலுத்துவதற்கு ஒரு நாசிற்கு என்ன அவசியம் என்பதை ஹசரத் அவர்கள் நமக்கு படித்து தருகிறார்கள். அதே ஜும்மாவுடைய விஷயத்தில் ஹசரத் எடுத்த ஒரு நடவடிக்கை இன்னும் எனக்கு நினைவு இருக்கிறது. ஹசரத் அவர்கள் ஒரு நாள் அசர் தொழுகையெல்லாம் முடிஞ்சு மகரீப் தொழுகை எல்லா தொழுது பள்ளியில உட்காந்துருக்காங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, 1996, அது 96ஆம் வருடம்.
நான் மரசால சேர்ந்த வருடம், மசாருல் மரசார் வந்து ரெண்டாவது வருஷம் ஹிஃப்ஸுக்கு நான் இங்க வந்து சேர்ந்த வருடம். அப்ப வந்து பள்ளியில சரியான சவுண்டு கேக்குது, அடி மாணவர்களுக்கெல்லாம். என்னன்னு பார்த்தா ஜும்மாவுக்கு போன மாணவர்கள் குறித்த நேரத்தில் அசருக்குள்ள வரணும், அதான். ஆனா அவங்க மகரீபுக்கு பின்னால வந்தது இல்லாம இங்க உள்ளுக்குள்ள வாக்கையா ஓதிட்டு இருக்காங்க, அவங்க சப்தம் போட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஹஜரத் அவர்கள் அந்த மாணவர்கள் எல்லாத்தையும் அழைத்து எல்லா மாணவர்கள் முன்னாலையும் கடுமையா அடித்தாங்க. அந்த நேரத்துல ஓதிட்டு இருந்த எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிகழ்வுக்கு பின்னால் அந்த வருடம் முழுக்க அல்ல, நான் ஓதி முடிக்கக்கூடிய காலம் வரைக்கும் ஜும்மாவுக்கு போன மாணவர்கள் மகரிப் வரை தாமதமானதில்லை, அசருக்கே வந்தார்கள். மாணவர்களை கண்டிக்கிற பொழுது மீண்டும் இந்த தவறு நடக்கக்கூடாது என்பதிலே மிக உறுதியாக ஹசரத் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். ஹசரத் மாணவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறை மதரசாவை தரம் உயர்த்தியது. ஹசரத்தின் மீதான அந்த பயம் இன்ன பிற ஆசிரியருடைய பொறுப்பையும் ஒரு நாசிராக அவர்களே எடுத்து பார்த்தார்கள். அவர் பொறுப்பு அவர் பார்க்கட்டுலாம் யார்ட்டையும் விடல. இன்னும் சொல்ல போனா ஒன் மேன் ஆர்மி, ஒரே மனிதர் முழு நிர்வாகத்தையும் நிர்வகித்தார்கள். சமையல் ரூம் உடைய பிரச்சனையா இருக்கட்டும், நிர்வாகிகளுடைய ஆலோசனையா எதுவா இருந்தாலும் மாணவர்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா ஓதி முடிக்கிற வரையும் மரசாவுடைய தலைவர் யாரு, செயலாளர், பொருளாளர்னு எந்த மாணவருக்கும் தெரியாது. எனக்கு கண்டிப்பா தெரியும், நான் ஈரோட்டுக்காரன் தான், தெரியாது. என்ன காரணம்? நிர்வாகிகளுக்கும் அவர்களுக்குமான அந்த தொடர்பிலே மாணவர்களுக்கு என்ன தேவை வேண்டியிருக்கிறது, அதை புரிந்து என்ன செய்ய போகிறார்கள்? இன்னும் அவர்களுக்குள் உள்ள எந்த முரண்பாட்டையும் அவர்கள் வெளிப்படுத்தியதில்லை. இங்க கூட ஹசரத் முன்னால பேசும்போது சொன்னாங்க, யூசுப் ஹசரத், சித்திக் அலி ஹசரத்தும் உமர் பாரூக்கும் பேச மாட்டாங்க மாணவர்களுக்குள்ள அப்படி இது. ஆனால் ஆசிரியர்களுக்குள் உள்ள எந்த கருத்து வேற்றுமையும் மாணவர்களுக்கு தெரியும் விதத்திலே எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு முன்னால் நடந்து கொண்டதில்லை. மிக குறிப்பாக உமர் பாரூக் ஹசரத் அவர்கள் பாட அறையில் வைத்து ஒரு நாசிராக கூட இன்னொரு உசாதை குறித்து ஒரு மாணவரிடத்தில் விசாரித்ததில்லை. அப்படி விசாரிப்பதை வேறு உசாம செய்வதையும் அவர்கள் அனுமதித்ததில்லை, விரும்பியதில்லை. அப்படி ஒருவருக்கு பழக்கம் இருக்கிறது என்று தெரிந்து அவரை உசாதாக சேர்க்க அவர்கள் தவிர்த்தார்கள் என்பது எனக்கு நன்கு தெரியும். அது நல்ல பழக்கம் அல்ல, ஒரு நிர்வாகத்திற்கு அது சரியல்ல. மாணவனுக்கு என்ன வேலை அவன் அதை செய்ய வேண்டும், உசாதுக்கு என்ன வேலை அவர் செய்ய வேண்டும். ஒரு உசாத் இன்னொரு உசாதை குறித்து பாடலில் ஏன் பேச வேண்டும், அதை அவர்கள் அனுமதிக்கவில்லை. அப்படி பேசக்கூடிய பழக்கம் உள்ளவர் என்று தெரிந்து தகுதி உள்ள ஒரு ஆசிரியரை இங்கே சேர்க்க ஹசரத் அவர்கள் தவிர்த்தார்கள் என்பது எனக்கு நன்கு தெரியும். மாணவர்கள் விஷயத்திலே ஹசரத் அவர்கள் நசீஹத் செய்வாங்க. ஹசரத்துடைய ஒரு பிளஸ், ஹசரத் அவங்க எப்ப நசீஹத் குறிப்பிட்ட நேரம்லாம் இல்லை, எப்பொழுதாவது நசீஹத் செய்வாங்க. ஆனா அந்த நசீகத்துல மாணவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்கும். மிக குறிப்பா சொல்லுவாங்க, உங்களுக்கு சமையல் ரூம்ல சாப்பிடுற நேரத்தை தவிர மற்ற நேரத்துல என்ன வேலை, உங்களுக்கு சமையல்காரர்களுக்கு மத்தியில என்ன வேண்டியிருக்கு?
சமையல்காரரோட நீங்க பிரச்சனை செய்து கொள்வது எவ்வளவு அபாயங்கிறத அதை சொல்லுவாங்க. ஒருவேளை ஒரு ஆசிரியர் இல்ல, உஸ்தாத் இல்லைன்னா ஒரு 2 நாள் ஓதாம இருந்துடலாம்ப்பா. ஆனால் சமையல்காரர் இல்லாட்டி சாப்பிடாம இருந்தாலும் உன்னால இருக்க முடியுமா? அஜித் சொல்ல வருது, சமையல்காரருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஒரு நிர்வாக பார்வையிலே ஊழியர்களோடு சக ஒரு மாணவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் கண்டிப்போடவும் அறிவுபூர்வமாகவும் எங்களுக்கு உணர்த்திருக்கிறார்கள். அதை இந்த வருட துவக்கத்திலிருந்து இப்பொழுது வரையும் நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். நல்ல சமையல்காரர் கிடைக்காதுங்க. ஹஜ்ரத் அவர்கள் அதுல மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர்கள். இன்னும் சொல்ல போனா எனக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டிலே மிக குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் தாவூதியார் இருந்த கடந்த கால சமையல்காரர்கள் தான். அவ்வளவு சம்பளத்திலும் அவர்கள் இங்கிருந்து செல்லாமல் எப்படி தொடர்ந்தார்கள். அதில் ஒரு சமையல்காரர் போகும்போது சொல்லிட்டே போனாரு, அந்த மனுஷனுக்காக தான் இத்தனை நாள் நான் இருந்தேன்னாரு. அந்த மனுஷன், இது காதுபட நாங்க கேட்டது, அந்த ஒரு மனுஷனுக்காக தான் எல்லாரும் இருந்தோம், இல்லைன்னா நாங்க இந்த சம்பளத்தை இங்க வேலை செய்யணும் அவசியம் இல்லை. அப்படியானால் பணியாளர்களையும் ஆசிரியர்களையும் எதிர்கொள்வதில் அவர்கள் எவ்வளவு பெரிய ஆளுமை மிக்கவர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். தன்னை விட வயதில் மூத்த ஆசிரியர்கள், தான் ஒரு சாதாரண ஆசிரியராக இருந்த பொழுது ஆசிரியராக இருந்தவர்கள், துணை முதல்வராக இருந்த சித்திக் அலி ஹசரத், நைனார் முகமது ஹசரத் போன்ற பெரும் பெரும் ஆளுமைகளை எல்லாம் நாயிம் நாசராக இருந்து எந்த சலசலப்பும் இல்லாமல் மரசாவை ஹசரத் அவர்கள் 25 ஆண்டு காலங்கள் கொண்டு போனது ஹசரத்துடைய ஆளுமைக்கான மிகப்பெரிய அடையாளம். அது மட்டுமல்லாமல் மற்ற உஷார்ந்த ஹசரத் அவர்களுடைய தனித்துவம் என்னவென்றால், நாயிப் நாசிராக இருந்து மீண்டும் அந்த பதவி இன்னும் சில பேருக்கு போன பின்னால் மறுபடியும் மிகப்பெரிய வலுவோடு ஒரு நாசிராக அவர்களை தேடி வந்தது என்று சொன்னால், எந்த நிர்வாகம் அவர்களை மாற்றினார்களோ அவர்களே மீண்டும் அவர்களை தேட வேண்டியிருந்தது என்பதுதான் ஹசரத் அவர்களுடைய ஆளுமையின் தனித்துவம். ஹசரத் அவர்களின் மூலமாக நாம் பெற்ற இந்த படிப்பினைகளை, இந்த திறனை இந்த சமூக வளர்ச்சிக்கும் இந்த சமூக சேவையாற்றுவதற்கும் நாம் பணியாற்றக்கூடிய இடங்களிலே அதை பயன்படுத்துவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர்களால் உருவாக்கப்பட்ட நாம் அவர்களுடைய நோக்கத்தை இந்த தாவூதிகள் பேரவையின் மூலமாக இன்ன பிற சமூக சேவையாற்றக்கூடிய இடத்துல அதை நாம் முறையாக வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹ் நமக்கு எல்லா ஆற்றலையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.